Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் நம்ம கையில் வந்து தங்க மாட்டேங்குது, வீண் விரயம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அதாவது அந்த மாதிரி இதை பார்க்குறதுக்கு நம்ம தாங்க காரணம். அதாவது சிறிய தவறு, அதாவது செய்யணும்னு செய்ய மாட்டோம், நம்ம அறியாமல் நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணுறோம். அதனால தான் நம்ம வீட்டில் வந்து பணம் வந்து வீண் விரயம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. சரியா? அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி உங்களுடைய பூஜை அறையை நீங்கள் பராமரிச்சுட்டு வந்தீங்கனாலே போதும், உங்கள் வீட்டில் நிச்சயம் செல்வ வளம் பெருகும். அதாவது பூஜை அறையில் நம்ம வந்து ஒரு சின்ன தவறு ஏதோ ஒரு பண்ணால் அதுவே நம்ம வீட்டில் வந்து பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய. பூஜை அறையை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி, பூஜை அறையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு விசேஷ நாள் எனக்கு இல்லை இன்றைக்கே நம்ம பூவெல்லாம் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணி நல்லா பண்ணியிருப்போம். அடுத்த நாள் நமக்கு வந்து என்ன செய்யாது, பூ வந்து கிடைக்காது, பூ வந்து இருக்காதுன்னு வச்சுக்கிடுங்களேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து முடிஞ்ச வரை பூஜை முடிந்த வரையிலும் பூஜை அறையை வந்து நம்ம வெளிச்சம் இல்லாமல் வைக்கக்கூடாது. அதாவது தீபம் ஏ ஏற்றும்போது மட்டும்தான் லைட்டு போட்டுட்டு மீதி நேரம் நம்ம அதை இருட்டடையை வந்து வைக்கக்கூடாது. ஏதோ ஒரு சின்ன விளக்காவது, சின்ன லைட்ஸு நைட் லேம்ப்புன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று பூஜை அறையில் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். ஃபுல் டைம் எரிஞ்சிகிட்ருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி அசைவம் சாப்பிட்றப்போ பூஜை அறையை வந்து ஷெல்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை ரூமாக இருந்தாலும் சரி, அதை முடிஞ்ச வரை வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஒரு நேரமாவது நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி பழகுங்க. காலையில் இல்லைனாலும் மாலையாவது என்ன பண்ணணும், விளக்கேற்றி வழிபட வேண்டும். அப்போந்தான் நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகும், மகாலட்சுமி அம்மையார் வந்து நம்ம வீட்டில் வந்து குடியிருப்பாங்க. அதே காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம செஞ்சுட்டு வந்தோன்னா அது வந்து மிக மிக விசேஷமானது. அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முடியாதவங்க ஒரு நேரம் மட்டுமாவது ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேருக்கு என்ன ஒரு ஹேபிட் உண்டு அப்படின்னு சொன்னால், அந்த பூவெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அதுக்குன்னு ஒரு சின்னதாக டஸ்ட்பின் மாதிரி ஒன்று வச்சு அதை ஒரு கவரில் கட்டி அதில் ஓரமாக அப்படியே வச்சுட்டு வந்துடுவாங்க சாமி ரூமில். அதுமாதிரி நம்ம விளக்கு பற்ற வைப்போம் பாருங்கள் குச்சி, அதையும் சேர்த்து உள்ளேயே வைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. பூஜை முடிஞ்சு வரும்போது நீங்கள் பற்ற வச்சுக்கிட்டு அந்த தீக்குச்சியை கூட அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ச பூஜை அறையை மட்டும் எப்போவுமே சுத்தமாக வச்சு இருந்து பழகுங்க. உங்கள் வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் எப்போவுமே ச தாண்டவம் ஆடிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.